வாழ்க வளமுடன். டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று, மார்கழி பதினான்கு. இன்று சங்கடஹர சதுர்த்தி. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி என்று போற்றப்பட்ட இவர் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றாறு இல் பதினாறு வயது சிறுவனாக இருந்தபோது அவர் தனது இருப்பின் மூலத்தை ஊடுருவி விசாரணை செய்து மரணத்தை சவால் செய்தார். பின்னர் சுய விசாரணையின் நேரடி பயிற்சியை வெளிப்படுத்தி உலகின் ஆன்மீக இதயமான புனித அருணாசல மலையின் மகத்தான ஆன்மீக சக்திக்கு மனிதகுலத்தை எழுப்பினார். பகவானின் போதனைகள் மற்றும் அவரது சுய விசாரணை முறையைப் பற்றிய உங்கள் ஆய்வைத் தொடங்க நான் யார் என்ற புத்தகத்திலிருந்து பெறலாம். திருவண்ணாமலையில் உள்ள பகவானின் ஸ்ரீ ரமணாசிரமம் ஆசிரமத்திற்கு சென்று பகவானின் ஆசிகளை பெறலாம். இன்று இரமண மகரிஷி பிறந்த நாள். இன்று மன்னார்குடி ரஹகோபாலசுவாமி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ரெங்கமன்னார் இத்தலங்களில் இரா பத்து உற்சவ சேவை.